ஹாய் கைஸ், யூஸ்வலாக கட்லட் பண்ணுறதை விட prawn cutlet பண்ணால் எப்படி இருக்கும் வாங்க. அதுக்கு இறாலை முதல்ல க்ளீன் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 4 சின்ன வெங்காயம் இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச கலவையோட நம்ம பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்ல ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துட்டு 2 ஸ்பூன் உடைச்ச கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லியும் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம பிரெட் க்ரம்ஸும் முட்டையோட வெள்ளையும் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு சேஞ்சுக்கு ஃபஸ்ட்டு நான் கட்லட் ஷேப் கொண்டு வந்ததுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒயிட்டில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். முதல்ல இந்த ப்ரானில் என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுறேன். இப்போ இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின் B12 இருக்குது. இது நான் படித்த புக்கில் இருந்தது, அவங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இவ்வளோ பெனிஃபிட் இருக்க இதை நம்ம நல்லா
டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது அன்ஹெல்த்தியாக இருக்கும்.
ஸோ ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி ஆயிலில் லேசாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தவாவில் ஒரு 10 to 15 minutes சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணி திருப்பி போட்டு எடுத்து பாருங்கள். உண்மையிலேயே அதே டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான கட்லட் தயாராகிடும். ஸோ எல்லா கிட்ஸ்க்கும் கொடுங்க. இந்த அபவ் 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து கால்சியம் ரொம்பவே நல்லது, எஸ்பெஷலி ஃபார் விமன். ஸோ இந்த கட்லெட்டை ட்ரை பண்ணுங்கள், எல்லாரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.